ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் பொடி தோசை எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். டெய்லி குழந்தைங்களுக்கு இட்லி தோசை கொடுத்துட்டே இருக்கோம். அந்த வகையில் தோசை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வகையில் பொடி தோசை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நான் வந்து தோசை தவாவில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசை மாவு ஊற்றிடலாம். அந்த தவா முழுக்க நல்லா பரப்பி விட்டுலாம். இந்த மாவை மெலிசாக ஊற்றிக்கணும். இப்போ இந்த தோசை மாவு சுற்றியும் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் விட்டோன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தோசை. இதுக்கடுத்து நம்ம வந்து பொடி தூவ போகிறோம். இந்த பொடி வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டும் மிக்ஸ் பண்ண பவுடர் இது. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதில் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெய் வந்து அந்த பவுடர் பொடி இருக்கு இல்லையா, இந்த இடம் ஃபுல்லாக தடவி விட்டுடலாம். கொஞ்சம் காரம் கம்மியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நெய் ஊற்றி நம்ம செய்யும் பொழுது எல்லா இடத்துலையுமே வந்து அப்ளை பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு, அடுத்த பக்கமும் வேகட்டும். ரெண்டு பக்கமும் வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துட வேண்டியது தான். சூப்பரான பொடி தோசை ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பொடி தோசை.